ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயையும் சரி, விஜய் வந்து மனைவியாக நடிக்க வச்சவங்களும் பல வகையில் சிக்கல்களில் குடும்பத்தாலே மாட்டிட்டு இவங்களாலே இவங்க உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிடுவாங்களோ அப்படின்னு தாங்க தோணுது. ஏன்னா நடிக்க வந்த அம்மா உண்மையான அம்மாவாக மாறினா வெண்பாவுக்கு சந்தோஷம். நம்ம வித்யா அம்மா, அன்னபூர்ணி அம்மா எல்லாருமே எதிர்பார்க்கறது இந்த மூமெண்ட்டுக்காக அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வெண்பா கூட ஒரு சூப்பரான அம்மாவாக அவங்க செமையாக நடந்துக்கிறாங்க. நல்ல டிசிப்ளின் அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதனால் ஸ்கூலில் வந்து வெண்பாவுக்கு செம ஹாப்பி. ஏன்னா அம்மாவோட அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ப்ரைஸ் எல்லாம் வாங்குறாங்க, கப்பெல்லாம் வாங்குறாங்க. அதை அவங்க அம்மா கூட சந்தோஷமாக ஹாப்பியாக அது வாங்குகிற மூமெண்ட்டை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. பட் அவங்க அம்மா தயக்கத்தோடு தான் ஸ்டேஜுக்கு ஏறுறாங்க. ஆனால் வெண்பாவுக்காக எதை வேணால் செய்யணும் அப்படின்ற நிலையில தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றத சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வெண்பா குட்டி செம ஹாப்பி. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு அம்மாவோடையும் அப்பாவோடையும் வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அம்மா செஞ்சு கொடுத்த ப்ராஜெக்ட் செம்மையாக இருக்குது. நான் ரொம்ப வந்து ஸ்கூலில் நல்ல பேர் வாங்கியிருக்கேன். அம்மா வந்ததுலேருந்து தான் நான் ஸ்கூலில் நல்ல பேர் வாங்குறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த நிலையில் ஒரு ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க, பேரண்ட்ஸு குழந்தைங்க இருக்கிற ஃபோட்டோ. திடீர்னு வந்து விஜய்க்கு தோணி அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்ட போய் பேசிட்டு வராரு. அப்போ வந்து என்னப்பா ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு வந்தீங்கன்றாங்க. அது ஒன்றும் இல்லைடா, பேப்பரில் ஃபோட்டோ வரக்கூடாது, அதுக்காக தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. பட் வெண்பா பாப்பாவுக்கு சின்ன பிள்ளை என்ன தோணுன்னா, அம்மா அப்பாவோட நம்ம இருக்கிற ஃபோட்டோ பேப்பரில் வந்தால் நல்லாயிருக்கும், ஏன் அப்பா இப்படி பண்ணாங்க அப்படின்ற தாட் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல எப்பயும் விஜய் மேலே கோவப்பட்டுட்டு இருக்க நம்ம வெண்பா அம்மா வந்து செம்ம ஹாப்பியாயிடுறாங்க. ஸோ அதோட வெளிப்பாடாக அவங்க காட்டுற விதத்தை பார்த்து விஜயே ஷேக் ஆயிடுறாரு. கையை எடுத்து நன்றி சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் வந்து நம்ம வெண்பாவோட அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருமோ அப்படின்ற நிலையில் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.